வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். அனுராதபுரம் பிக்கு பல்கலைக்கழகம் கால வரையறையின்றி மூடப்பட்டுள்ளது. பிக்கு மாணவர்கள் முன்னெடுத்துள்ள உணவு தவிர்ப்பு போராட்டம் காரணமாக பல்கலைக்கழக நிர்வாகம் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரியவருகிறது. கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலும் முன்பாக அமைதியின்மை ஏற்பட்டிருக்கிறது. இந்த துயிலும் இல்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பக தரப்புகள் முனைந்த போது அவர்களுக்கு இடையில் இந்த அமைதியின்மை ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா இலங்கை நட்புறவு பற்றிய உயர்மட்ட வட்டமேசை கலந்துரையாடல் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால் நேற்று ரத்னதீபாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கனடாவின் முடிக்குரிய பூர்வீக குடிகள், வடக்கு விவகாரங்கள் மற்றும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அலுவல்கள் அமைச்சர் ஹரி ஆனந்த் சங்கரிக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் நேற்று மாலை சந்திப்பொன்று இடம்பெற்றிருக்கிறது. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணையுமாறு அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள ஐக்கிய மக்கள் சக்திக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியின் 27வது பொதுச் செயலாளராக நேற்று பதவியேற்றதன் பின்னர் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயத்தை இந்திய ஊடகங்கள் உன்னிப்பாக உற்று நோக்குவது அவர்களின் பதற்றத்தை வெளிப்படுத்துகிறது. அவர்கள் நீண்ட காலமாக தென்னாசிய நாடுகள் இந்தியாவின் செல்வாக்குக்கு உட்பட்டவை என்று கருதி வந்திருப்பதாக சீனாவின் குளோபல் டைம்ஸ் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் எத்திசையும் தமிழனங்கே என்ற தலைப்பில் இடம்பெறும் உலக புலம்பெயர் தமிழர்கள் தின நிகழ்வில் தமிழக அரசின் அழைப்பின் பேரில் கலந்து கொள்வதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran ஆகியோர் தமிழ்நாட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். வவுனியா பல்கலைக்கழகத்தின் தேவைகள் மற்றும் உயர்தர உயிரியல் பாட வினாத்தாளில் காணப்படும் பிழைகள் தொடர்பிலும் பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணியிடம் வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் சுட்டிக்காட்டியிருப்பதோடு விரைவில் தீர்வை பெற்றுத் தருமாறு அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார். கலால் வரி அதிகரிப்புடன் ஜனவரி 11ஆம் தேதி முதல் 4 பிரிவுகளின் கீழ் சிகரெட்டின் விலைகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய சிகரெட்டின் விலை 5 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை அதிகரிக்கப்படுகிறது. அனைத்து வகையான மதுபானங்கள் மீதான வரியை 6% அதிகரிக்க அரசாங்கம் முடிவு செய்திருக்கிறது. வருமானத்தில் இருமுறை வரி செலுத்தல் வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடு மக்கள் மத்தியில் உள்ளதாகவும் அது தவறான விடயம் என்று இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் குறிப்பிட்டிருக்கிறார். உழைக்கும் போது செலுத்தும் வரி என்பது வரியை அறவிடும் முறை மாத்திரமே என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கலன்களை அனுமதித்து விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக சுமார் 1000 கொள்கலன் தாங்கி ஊர்திகள் துறைமுகத்திலும் சுங்கத்துறையிலும் சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்காவை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு நுகேகொட நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். புனர்ணர்வை மனம்பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் போலி சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் ஏனைய வாகன அனுமதி பத்திரங்களை தயாரித்து பணம் பெற்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் விதத்தில் பட்டாசு கொளுத்திய இருவர் யாழ் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாணத்தில் மது போதையில் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபருக்கு 25,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. செசி இலக்கம் மற்றும் யந்திரம் என்பவற்றை மாற்றி சட்டவிரோதமாக ஒன்று சேர்க்கப்பட்ட 400க்கும் மேற்பட்ட வாகனங்களை விற்பனை செய்த வலையமைப்பு ஒன்றுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். யாழ் நகரில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். வண்ணார்பண்ணியைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞரே யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் இன்று கைது செய்யப்பட்டார். பொருளையில் உள்ள 24 மாடி குடியிருப்பின் 12வது மாடியிலிருந்து நேற்றிரவு 16 வயது சிறுமியொருவர் விழுந்து உயிரிழந்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். திருகோணமலை நகரசபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சுற்றித் திரியும் கட்டாக்காலி மாடுகள் பிடிக்கப்பட்டு கட்டாக்காலி மாடுகளின் நடமாட்டத்தை தடுக்கும் வகையில் அவற்றின் உரிமையாளர்களுக்கு தண்டப்பணம் அறவிடப்பட்டு வருகிறது. கொழும்பிலிருந்து பசறை நோக்கி சென்ற தனியார் பேருந்து இன்று காலை பசறையில் உள்ள 15வது தூண் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்த 13 பேர் பசறை வைத்தியசாலையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். தைப்பொங்கலுடன் இணைந்த வார இறுதி விடுமுறையை கருத்தில் கொண்டு போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக விசேட புகையிரத சேவைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக புகையிரத சேவைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. இலங்கையின் பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டருக்கு அதிகரித்த மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. கலன் பிந்தினுவ பகுதியில் உள்ள நீர்த்தேக்கத்தின் அணைக்கட்டு உடைப்பெடுக்கும் சாத்தியம் காணப்படுவதால் அதனை அண்டிய பகுதிகளில் உள்ள 30 குடும்பங்களைச் சேர்ந்த மக்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய செய்திகளில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் காங்கிரஸ் போட்டியிடவில்லை என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிறது. நாம் தமிழர் கட்சிக்கு மாநில கட்சி அங்கீகாரம் வழங்கி இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. பெரியார் குறித்து சீமான் அவதூறாக பேசியது சமூகத்தில் பதற்றத்தை உருவாக்கும் வகையில் உள்ளதாக கூறியுள்ள உயர்நீதிமன்றம் புகாரின் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீசாருக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலினுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கும் நேற்று கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தமிழக சட்டசபையில் 2025 தமிழ்நாடு பெண்ணுக்கு துன்பம் விளைவித்தவை தடை செய்கின்ற திருத்த சட்டம் இன்று நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. RSS அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தங்கள் கொள்கைகளில் மிகவும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயல்படுகிறார்கள். அதேபோல நமது கட்சியிலும் கொள்கை பிடிப்புள்ளவர்களை உருவாக்க வேண்டும் என்று தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் தெரிவித்திருக்கிறார். தெலுங்கானாவில் 359 இணைய மோசடி வழக்குகளில் இதுவரை 23 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக ஹைதராபாத் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். வடகிழக்கு மாநிலமான அசாமில் 5 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதோடு அதை கடத்திய 3 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த மாநில முதல்வர் ஹிமந்த பிஸ்வா சர்மா தெரிவித்திருக்கிறார். பொங்கல் பண்டிகையொட்டி புதுச்சேரியில் வருகின்ற ஜனவரி 16, 17 ஆகிய தேதிகளில் பள்ளி, கல்லூரி மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அளித்து புதுச்சேரி அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகம் முழுவதும் நேற்று இயக்கப்பட்ட அரசு சிறப்பு பேருந்துகள் மூலம் 1,50,000 பேர் முன்பதிவு செய்து பயணித்திருக்கிறார்கள். போலீசார் மனம் உடலளவில் திடமாக இருக்கவும், தொப்பியை குறைக்கவும், உடல் ஆரோக்கியத்தை காக்கவும் போலீசார் கரிவரதராஜா மலையில் மலையேற்றம் மற்றும் தியானத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பாலியல் வன்கொடுமை வழக்கில் முன்னாள் முதல்வர் PS எடியூரப்பாவுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கு விசாரணையை உயர்நீதிமன்றம் ஜனவரி 15ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான பிரவாசி பாரதிய சமான் விருதை 27 பேருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று வழங்கினார். பெங்களூரில் இன்று ராணுவ தின கண்காட்சி நடக்க இருக்கிறது. இந்தியாவின் பொருளாதாரம் 2025ஆம் ஆண்டில் மேலும் 6.6% வளரும் என்று ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பத்தில் $1 மில்லியன் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி நகர்ந்து வருவதாக துணை முதலமைச்சர் ஸ்டாலின் உதயநிதி தெரிவித்திருக்கிறார். டங்சன் சுரங்க திட்டம் ரத்து செய்யப்படும் என்று தமிழ்நாடு மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருப்பதை ஏற்க மாட்டோம் என்று மேலூர் பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பூலோக சொர்க்கம் என்று அழைக்கப்படும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெங்களூரு உட்பட மாநிலம் முழுவதும் உள்ள வைணவ திருத்தலங்களில் நேற்று சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது. அதிகாலை முதல் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தார்கள். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று 120 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஆவணத்தங்கம் ஒரு கிராம் 7300 ரூபாவுக்கும் சவரன் 58,400 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அதிபர் தேர்தலுக்கு முன்னர் நடிகைக்கு முறைகேடாக பணம் அளித்த வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சிறை தண்டனை மற்றும் அபராதத்திலிருந்து தப்பியிருக்கிறார். கனடாவின் புதிய பிரதமர் யார் என்பதை மார்ச் 9ஆம் தேதி ஆளும் லிபரல் கட்சி அறிவிக்கும் என்று கட்சியின் தலைவர் குறிப்பிட்டிருக்கிறார். கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் காட்டுத்தீயால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 11ஆக உயர்ந்துள்ளது. காட்டுத்தீக்கு இரையான வீடுகள் மற்றும் கட்டிடங்களின் எண்ணிக்கையும் 10,000ஆக அதிகரித்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் இன்று காலை மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. பூமிக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.2 பதிவாகியுள்ளது. கல்லூரி மாணவிகள் ஆரோக்கியமான குழந்தைகள் பெற்றால் 1 லட்சம் ரூபிள் வழங்கப்படும் என்று ரஷ்யாவில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
மலேசியாவில் பிரசவத்தின் போது கடுமையாக ரத்தம் வழிந்து கொண்டிருந்த பெண்ணை மருத்துவர்கள் பாதியில் விட்டு சென்றதற்கு இழப்பீடு வழங்கும்படி ஒரு மருத்துவமனைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானின் டோக்கியோ நகரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 8 பேர் காயமுற்றுள்ளார்கள். கோசி பல்கலைக்கழகத்தில் 20 வயதுடைய பெண் சுத்தியலை வைத்து தாக்கி இந்த காயங்களை ஏற்படுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. தன்வினை தன்னை சுடும் என்று ஒரு பழமொழி உண்டு. அதற்கேற்ப ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்ன் நகரில் ஒரு உணவகத்துக்கு தீமூட்ட முயன்ற ஒருவரின் கால் சட்டை தீப்பிடித்து எரிந்தது. போலந்து குடிநுழைவு அதிகாரிகள் கடப்பிதழில் எழுதிய பயணிக்கு நாட்டுக்குள் நுழைய அனுமதி மறுத்திருக்கிறார்கள். அமெரிக்காவைச் சேர்ந்த அந்த பெண் நேற்று முன்தினம் விமானம் வழி லண்டனிலிருந்து போலந்துக்கு சென்றபோது இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றில் இயந்திர கோளாறு ஏற்பட்டதால் விமானத்தின் புறப்பாடு ரத்து செய்யப்பட்டது. சரக்குகள் வழியாக பயணிகள் விமானத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். 4 பயணிகளுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பூமியின் ஆக வெப்பமான ஆண்டாக 2024ஆம் ஆண்டு உருவெடுத்துள்ளது. தொழிலியல் புரட்சி ஏற்பட்ட காலத்துடன் ஒப்புநோக்க உலகளாவிய வெப்பநிலை 1.5 டிகிரி செல்சியஸுக்கு அதிகமாக ஏறியிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இலங்கை தேசிய ஒலிம்பிக் குழுவின் செயலாளர் மேக்ஸ்வெல் சில்வா உடன் அமலாகும் வகையில் அந்த பதவியிலிருந்து விளையாட்டுத்துறை அமைச்சினால் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அயர்லாந்து மகளிர் அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் கிரிக்கெட்டில் இந்திய மகளிர் அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நேற்று வெற்றி பெற்றது. ஒருநாள் போட்டிகளில் இந்திய வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா புதிய சாதனை படைத்திருக்கிறார். 29 பந்துகளில் 41 ஓட்டங்கள் எடுத்ததன் மூலம் ஒருநாள் போட்டிகளில் புதிய சாதனை ஒன்றை அவர் படைத்திருக்கிறார். இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் இரண்டாவது T20 cricket போட்டிக்கான பிரவேச சீட்டு விற்பனை ஒன்லைனில் நாளை காலை 11 மணிக்கு தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரில் 15வது சென்னை ஓபன் சர்வதேச சதுரங்க போட்டி நடைபெற்றது. இதில் வங்கதேசம், Belarus, Colombia, France, Singapore, Mongolia, India உட்பட 21 நாடுகளைச் சேர்ந்த 176 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றிருந்தார்கள். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸில் சேர்பிய வீரர் ஜோகோவிச் தன் முதல் போட்டியில் அமெரிக்காவைச் சேர்ந்த இந்திய வம்சாவளி வீரர் பசவரெட்டியை எதிர்கொள்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 301 ரூபாய் 75 சதம், இந்திய பிரமதியில் 89 ரூபாய் 30 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 294 ரூபாய் 55 சதம், இந்திய பிரமதியில் 86 ரூபாய் 18 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 321 ரூபாய் 48 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 5 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 359 ரூபாய் 90 சதம், இந்திய பிரமதியில் 105 ரூபாய் 25 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 204 ரூபாய் 18 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 75 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.